நாடு முழுவதும் கல்வி மற்றும் திறன் உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க நடவடிக்கையாக சுமார் 13,375 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களுக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டி நாட்டுக்கு அர்ப்பணித்து நிறைவடைந்த திட்டங்களை தொடங்கி வைத்தார். IIT Bhilai, IIT Tirupati, IIT Jammu, IITTM Kurnool, கான்பூரில் உள்ள இந்திய திறன் நிறுவனம், மத்திய சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தின் 2 நிரந்தர வளாகங்கள், உத்தரகாண்டில் உள்ள தேவ்பிரயாக் மற்றும் திரிபுராவில் உள்ள அகர்தலாவில் போன்ற பல முக்கிய கல்வி நிறுவனங்களின் வளாகங்கள் தொடங்கப்பட்டு நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்டன. IIM Jammu மற்றும் IIM Bodh Gaya, IIM Visakhapatnam ஆகிய 3 IIM வளாகங்களை பிரதமர் தொடங்கி வைத்தார். இது தவிர நாடு முழுவதும் கேந்திர வித்யாலயாவின் 20 புதிய கட்டடங்களையும் 13 புதிய நவோதயா வித்யாலயா கட்டடங்களையும் தொடங்கி வைத்தார். நாடு முழுவதும் 5 கேந்திர வித்யாலயா வளாகங்கள், ஒரு நவோதயா வித்யாலயா வளாகம் மற்றும் நவோதயா வித்யாலயாவுக்கான 5 பன்னோக்கு அறைகள் ஆகியவற்றிற்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டினார். நாடு முழுவதும் மாணவர்களுக்கான கல்வியின் தேவையை பூர்த்தி செய்வதில் புதிதாக கட்டப்படும் இந்த கேந்திர வித்யாலயா, நவோதயா வித்யாலயா கட்டடங்கள் முக்கிய பங்கு வகிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.